Hi friends, 2 நிமிஷம் சமையல். இன்றைக்கி 2 நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் 2 நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கோதுமை மாவு இருந்தாலே போதுங்க. கோதுமை மாவும் தேங்காய் இருந்தால் போதுங்க. வயிற்றுக்கு ரொம்பவும் குளுமையான கோதுமை மாவு இடியாப்பத்தை சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக எப்படி கோதுமை மாவு இடியாப்பம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேங்க. ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மாவு வந்து நல்லா பொல பொலன்னு வருங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வறுத்து எடுத்துட்டு இதை தனியாக அப்படியே வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்துட்டேங்க. இதை அப்படியே நம்ம இறக்கி வச்சிடலாம். நான் ஏற்கனவே தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணிகிட்ருக்கேங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம மாவை வறுத்துருக்கோம். இப்போ நல்லா சுட சுட உள்ள தண்ணியை சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மாவு வந்து இதிலே நல்லா வெந்து வந்துடும். நல்லா சாஃப்டாக இருக்குங்க. மாவு வந்து ரொம்ப சூடாக இருக்கும். இது போல் நம்ம கரண்டியாலேயே நல்லா கலந்து விட்டுட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்தோன்னா அப்படியே ஒரு மூடி போட்டு நம்ம வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நமக்கு இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நான் உருண்டை பிடிச்சிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். நல்லா கையால் மசிச்சு விட்டோம்னா நமக்கு இது போல் நமக்கு கிடைக்கும். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தடவி மேலே காயாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் தடவிக்கலாங்க. இந்த ரெசிபிக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இருந்தாலே போதுங்க. ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது அப்படியே சூடாக இருக்கும்போதே லைட்டாக மூடி வச்சுருங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டான மாவு. நான் எடுத்து காட்டும் போதே உங்களுக்கு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு தெரியும். இது போல் நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்தோம்னா இடியாப்பம் சுடும்போது நம்ம ஆவியில் அவிக்கும் போது ஒன்றோட ஒன்று ஒட்டாதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் முறுக்கச்சில் இடியாப்ப அச்சை வச்சுட்டு இதில் இடியாப்பம் நம்ம பிரிஞ்சு விட்டுக்கலாங்க. நான் வாழை இலை தாங்க எடுத்திருக்கேன். நம்ம வந்து வேக வச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது போல் எல்லா இடியாப்பத்தையும் நம்ம இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது போல் வாழை இலையை கட்டங்கட்டமாக இது போல் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம ஒன்று ஒன்றா வேக வச்சு எடுக்கிறத விட எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு தட்டுக்கும் ஒரு ஒரு வாழை இலை வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து பிழிஞ்சு விட்டதுங்க. அதனால் சரியாக வரல. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு வந்திருக்கு.
எல்லாத்தையுமே இது போல் நம்ம இடியாப்ப மாவை பிழிஞ்சு எடுத்துகிட்டு இதை அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து இட்லி தட்டில் ரெடி பண்ணிவிட்டு இப்போ இட்லி பானையில் வச்சுட்டேங்க. நான் ஏற்கனவே இட்லி பானையை அடுப்பில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா சூடாயிடுச்சு. தண்ணி நல்லா சூடான பிறகு வச்சோன்னா சட்டுன்னு நமக்கு சீக்கிரம் வெந்து வந்துடுங்க, சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷமோ இல்லை 7 நிமிஷம் வச்சு நீங்கள் வேக வச்சு எடுத்திங்கன்னா அருமையான அட்டகாசமான கோதுமை மாவு இடியாப்பம் ரெடி ஆகிடுங்க. இது அப்படியே இருக்கட்டும், உடனே எடுக்கக்கூடாது. இந்த கோதுமை மாவு இடியாப்பத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு நான்வெஜ் குருமா கூட நல்லா இருக்குங்க, கொண்டக்கடலை குருமாவும் நல்லாயிருக்கும். நாங்கள் இன்றைக்கி தேங்காய் பால் தாங்க செய்கிறோம். இதுக்கு ஒரு தேங்காவை கீனிட்டு பால் எடுத்து வச்சுக்க போகிறோங்க. நல்லா வந்து திக்னஸாகவே நாங்கள் பால் எடுத்து வச்சுக்க போகிறோம். அதில் தேவையான அளவுக்கு இனிப்பு சுவைக்கு கொஞ்சம் நம்ம சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டோன்னா தேங்காய் பால் ரெடி ஆகிடுங்க. ஏற்கனவே நம்ம கோதுமை மாவு இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் பாலும் ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்ச நாள் தேங்காவையும் துருவி வச்சுருக்கேங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான வயிற்றுக்கு ரொம்பவும் குளுமையான இது போலையும் கோதுமை மாவில் செய்ய முடியுமான்னு ஆச்சரியப்படக்கூடிய இந்த இடியாப்பத்தை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் சிம்பிளான ரெசிபி, அன்றாடம் செய்யக்கூடிய ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி வேணால் 2 நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.